malli ஒரு வழியாக விஜய் malli யை காப்பாற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சேர்த்த உடனே டாக்டர் வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ண உடனே இவங்களுக்கு என்னாச்சுங்க அப்படின்னு கேட்க, இல்லை மேடம், இவங்களுக்கு தெரியாமல் இவங்கள வந்து ஒருத்தவங்க ரூமில் போட்டு அடைச்சிட்டாங்க. அதில் அந்த ரூம் ஃபுல்லாக ஏதோ கெமிக்கல் வாயு கலந்துருக்கும் போல். அதை சுவாசிக்கும் போது எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த ரூமில் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இவங்களால அங்கேயும் தப்பிக்கவும் முடியல. அந்த கெமிக்கலை சுவாசிச்சிருப்பாங்க போல். மூக்கிலேருந்து ரத்தம் வந்திருக்கு மேடம், மயங்கிட்டாங்க, எப்படியாவது காப்பாற்றுங்க ப்ளீஸ் மேடம் அப்படின்னு நம்ம விஜய் கண்ணு விட்டு கதறி அழுகுறாரு. டாக்டர் ஒன்று, சரி சரிங்க, எனக்கு உங்கள் நிலமை புரியுது, இவங்களுக்கு நீங்கள் என்ன வேணும்? அவன் என் மனைவி மேடம். சரிங்க, கொஞ்சம் வெளியில் இருங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணவும் இங்கே விஜய் ரொம்ப பதட்டமாக இருக்கார். malli, ஏன் malli இப்படி பண்ணுன, எதுக்கு malli இப்படி பண்ணுன, நான் தான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டேனே malli, அப்படி இருக்கும்போது நீ எனக்கு தெரியாமல் வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற பேரில் இப்படி வந்து மாட்டிக்கிட்டே malli, எல்லாத்துக்கும் காரணம் ராஜேஸ்வரி தான். என்னால் பாவம் நீ எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்க, இன்னமும் உனக்கு அந்த ராஜேஸ்வரி கஷ்டத்தை கொடுத்துட்டு தான் இருக்கா. அவளுக்கு அப்படி என்ன தான் வேணுமா, ஏன் இப்படி உன்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறா, என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு malli நினச்சி துடிச்சு போகிறாரு நம்ம விஜய். அப்போ தான் டாக்டர் வெளியே வராங்க. டாக்டர் வெளியே வந்ததும், மேடம் என்னாச்சு மேடம் malli க்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வாயுவை சுவாசிச்சதுனால கொஞ்சம் பிரச்சனை அவ்வளோதான், இப்போ ஒன்றும் இல்லை, நாங்கள் மருந்து கொடுத்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு குணமாயிடுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும் சார் உங்கள்கிட்ட. சொல்லுங்கள் மேடம். உங்கள் மனைவி இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் விஜய் உடனே, மேடம் உண்மையாக சொல்கிறீங்க? ஆமாம் சார், உங்கள் மனைவி இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, ஏன்னா இதுதான் நார்மல் ஸ்டேஜ், இன்னும் 1 மந்த் போனால் தான் அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆகும், ஓகேவா? ஓகே மேடம், ரொம்ப நன்றி மேடம். ஆனால் இப்போ போய் பார்க்க வேணாம், இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் அவங்க கண் முழிப்பாங்க, அப்போவே பார்த்தா போதும் அப்படின்னு சொல்ல விஜய் உடனே சந்தோஷத்தை தாங்க முடியல. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்கிறாரு, எல்லாத்துக்கும் காரணம் ராஜு தானே, அவன் மட்டும் நம்ம malli யை இன்னும் கொஞ்ச நேரம் இப்படி பண்ணியிருந்தானா ஒரு வேளை குழந்தைக்கு எதனா ஆயிருந்துச்சுன்னா என்ன பண்ணிக்க முடியும் அப்படின்னு விஜய் நேராக கிளம்பி ராஜி வீட்டுக்கு போகிறாங்க. ஏ ராஜேஸ்வரி வெளியே வாடி மாலை அப்படின்னு கூப்பிட ராஜி வெளியே வராங்க. வந்து, என்ன விஜய் ஏன் இங்கே வந்து கத்திட்டு இருக்க இப்போ நீ ஏன் கத்திட்டு இருக்கனா? இங்கே பாரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன், ஏதோ கூட பிறந்த பொறப்பாச்சே நானும் உன்னை பொறுமையாக விட்டுட்டு போயிட்டுருக்கேன், ஆனால் நீ என்னமோ ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்க. என்ன விஜய் என்ன பிரச்சனை உனக்கு இப்போது? என்ன பிரச்சனையா? ஏன் நீ எந்த பிரச்சனையும் பண்ணலையா? நீ தான் எங்களை ஏமாற்றி சொத்தெல்லாம் பிடுங்கிக்கிட்ட, நான் தான் போய் தொலைந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியாக போயிட்டால, அப்படி இருக்கும்போது எதுக்குடி வந்து வந்து திரும்ப திரும்ப எங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? என்ன விஜய் சொல்கிற? நான் என்ன பிரச்சனை பண்ண உன்கிட்ட வந்து? என்ன பிரச்சனை பண்ணியா? நீ என்ன பிரச்சனை பண்ணலை? ஆ, malli ஒரு கம்பெனியில் வேலைக்கு போயிருக்கா, அவள் போன அந்த வேலையை பார்த்துட்டு அந்த கம்பெனி ஓனர்கிட்ட போய் பேசி அந்த கம்பெனிலேருந்து ஆள் செட் பண்ணி அவளை கொண்டு போய் ரூமில் அடைச்சி வச்சுருந்துருக்க. உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை இப்படி பண்ணுறதுக்கு? நீ ஒரு பொண்ணு தானே, கூட பிறந்த தம்பி மனைவி தானே அவளுக்கு போய் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுறியே, உனக்கெல்லாம் எப்படி மனசு வருது? உனக்கெல்லாம் இது நினைக்கும் போது உடம்புலாம் கூசலையா அப்படின்னு விஜய் கண்ணு அப்படின்னு பேசுகிறாரு ராஜியை. ராஜி அப்படியே நிற்கிறாங்க. இங்கே பாரு, நீ எனக்கு 1000 தடங்கல் கொடு, பிரச்சனை கொடு, குறைச்சல் கொடு, ஆனால் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா நான் நல்லவன், உன்ன மாதிரி கீழே விட்டவன் கிடையாது. எனக்கு நீ எவ்வளோ கெட்ட விஷயத்தை கொடுத்தாலும் ஆண்டவன் எனக்கு அதை கூட சேர்த்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயத்தையும் கொடுக்குறான். அதையும் உன்கிட்ட சொல்லி உன்னை இன்னமும் கொஞ்சம் சந்தோஷப்பட விடாமல் பண்ணணும் தான் இங்கே வந்திருக்கேன். மல்லிக்கு நீ குறைச்சல் கொடுத்து அவளை ஏதாவது பண்ணணும்னு தான் நினச்ச. ஆனால் இப்போது ஆண்டவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? என் malli இப்போ உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் தான் இருக்கா. ஆனால் ஹாஸ்பிட்டல் பண்ணுறது நல்லா நடந்திருக்கு. என் மனைவி இப்போது, அதான் என் malli இப்போது கன்சீவாக இருக்கா. எனக்கு இன்னொரு குழந்தை பிறக்க போகுது எனக்கும் மல்லிக்கும் அப்படின்னு சொல்ல ராஜியும் ஷாக்காக வராங்க. என்ன ராஜி அதிர்ச்சியாக இருக்கா? தெரியும் அதிர்ச்சியாக இருக்கணும் உனக்கு. நீ நினைக்கிறல நாங்கள் கஷ்டப்படணும், அதை பார்த்து நீ சந்தோஷப்படணும் அப்படின்னு. அதான் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், ஆண்டவன் எனக்கு சந்தோஷத்தையும் கொடுத்துட்டு தான் இருக்கான். அதை நீ தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான் வந்தேன். என் மனைவி இப்போ கர்ப்பமாக இருக்கா, கண்டிப்பாக இந்த குழந்தை நாங்கள் பெற்று எடுப்போம். அதே மாதிரி நான் விட்ட சொத்து எல்லாத்தையும் திரும்பவும் பிடிப்பேன். பிடிச்சி ஒரு நாள் ஒன்றை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிற நேரமும் வரும். அப்போது நீ என்ன நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவ, ஏன்டா அந்த விஜயை பகைச்சிட்டோம், ஏன்டா அந்த மல்லியை பகைச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவ. அப்படி ஃபீல் பண்ணுற காலம் வரும், வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போனால் malli கண்ணு முழிச்சுறாங்க. மல்லிகிட்ட போயிட்டு, malli நீ இப்போ கர்ப்பமாக இருக்க malli அப்படின்னு சொல்லி விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் மல்லிக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. என்ன malli ஏன் ஒரு மாதிரி இருக்க? இல்லை விஜய், இந்த நேரத்தில் தான் தேவையா நமக்கு? என்ன malli லூசா நீ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த நேரத்தில் இது வந்தால் உனக்கு என்ன, அதெல்லாம் பார்த்துக்கலாம் malli, நீ வேணா பாரேன், நீ கர்ப்பமான நேரம் நம்ம பிரச்சனைலாம் முடிஞ்சு நம்ம சொத்துலாம் திரும்ப நம்ம கைக்கு கிடைக்கிற நேரம் கூட வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கிடைக்கிற தருணத்தை சந்தோஷமாக ஏற்றுக்க malli அப்படின்னு சொல்லி விஜய் malli ரெண்டு பேரும் கன்சீவாக நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.